செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை, தமிழகம் உட்பட்ட நிலவரங்கள் காத்திருக்கின்றன. தமிழகத்தில் நடிகர் விஜயின் கட்சி பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான சம்பவம் பாக்கு நீரிணையின் அக்கறை சார்ந்த ஒரு அரசியல் கள நகர்வாக இருந்தாலும் இக்கரையில் உள்ள ஊடகங்களிலும் முக்கியமாக தமிழ் ஊடக பரப்பிலும் இந்த விடயம் முன்னிலையில் உள்ளது. இதனால் விஜய் சார்ந்த செய்திகளும் தமிழ் ஊடகங்களில் முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. கரூர் சம்பவத்தை அடுத்து நேற்று முன்தினம் இரவு முதல் தனது சென்னை நீலாங்கரை வீட்டுக்குள் முடங்கியிருந்த விஜய் இன்றுதான் முதல் முறையாக தனது வீட்டிலிருந்து வெளியேறியுள்ளார். அவரது வீடு தாக்கப்படும் என்ற மிரட்டல்களால் அவரது வதிவிடத்துக்கு காவல்துறையின் அதிக பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ள பின்னணியில் அவரை கைது செய்யுமாறு கோரி நேற்று பெரியார் அமைப்புகள் அவரது வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி கொண்ட போதிலும் நேற்று அவர் வீட்டை விட்டு வெளியேறாத நிலையில் இன்று காலை அவர் தனது வீட்டை விட்டு புறப்பட்டு அறிவிக்கப்படாத ஒரு இடத்திற்கு சென்றார். அக்கறையிலும் சரி இக்கரையிலும் சரி அரசியல்வாதிகளின் தார்மீக பொறுப்புகள் பேசு பொருளாக உள்ள நிலையில் விஜயின் புதிய நகர்வுகளும் ஊடகத்தில் பரபரப்பாக வலம் பெறுகின்றன. இக்கரையின் அரசியல் பரப்பை பொறுத்தவரை, அதாவது இலங்கையின் ஈழத்தமிழர்களின் அரசியல் பரப்பை பொறுத்தவரை, தலைவரின் பெயரை சொல்லி அரசியல் செய்யும் கிளாடியேட்டர் ரக அரசியல் முகங்கள் முதல் தமிழ் தேசிய மார்க் அரசியல்வாதிகள் அனைவருமே தத்தமது நகர்வுகளை ஈழத்தமிழினத்தை உய்விக்க புறப்பட்ட அரசியல் என்ற வகைக்குள் அடக்க தலைப்பட்டாலும் அதனை மையப்படுத்திய அரசியல் செய்தாலும் அதற்கும் ஆமாம் போடவென ஒரு துதிபாடும் கூட்டம் இருக்கத்தான் செய்கின்றது. இவ்வாறான பின்னணியில் தான் அரசியல்வாதிகளின் பொறுப்பு கூறல் நகர்வுகள் பேசு பொருளாக்கப்படுகின்றன. ஈழத்தமிழர்களின் அரசியல் பரப்பை பொறுத்தவரை அதன் சமகால அரசியல்வாதிகள் சிலர் என்னதான் மெகா நடிப்பு நடித்துக் கொண்டாலும் தமிழகத்தில் விஜய் என்ற நடிகருக்காக கூடும் கூட்டத்தை போல இக்கரையின் அரசியல் நடிகர்களுக்கு திரள்நிலையால் தமது சொந்த மக்கள் கூட்டத்தை கூட்டிக் கொள்ள முடியவில்லை. அதற்கு திராணி இருப்பதாகவும் அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்களின் கூட்டங்களில் கரூர் போல அபாயமான திரள்நிலை நெரிசல்களுக்கு இல்லையென்றால் தள்ளுமுள்ளுகளுக்கு வாய்ப்புகள் இல்லை என்பது ஒரு வகையில் ஆறுதலாக இருந்தாலும் இவர்களின் மலினமான அரசியல் கூத்துக்கள் ஈழத்தமிழர்களின் பொது பிரச்சனைக்கான திரள் நிலையை கடுமையாக குறைத்திருப்பதையும் ஏற்கத்தான் வேண்டும்.
ஆனால் உலகப் பரப்பில் தமிழர்களின் அரசியல் பரப்பு என நோக்கிக் கொண்டால் அரசியல்வாதிகளின் பொறுப்பு கூறல் நகர்வுகளுக்கு ஒரு தார்மீகமான பொறுப்பு இருப்பது யதார்த்தமானது. தற்போது கரூரில் தமது பரப்புரை கூட்டத்தில் இடம்பெற்ற சம்பவம் திட்டமிட்ட ஒரு சதி சம்பவம் என்பதால் அதற்கு இந்திய மத்திய அரசின் சிபிஐ எனப்படும் மத்திய புலனாய்வு பணியகத்தின் விசாரணை வேண்டுமென விஜயின் தமிழக வெற்றி கழகம் தொடுத்துள்ள ஒரு வழக்கும், அதே போல தமிழக வெற்றி கழகத்துக்குரிய கட்சி அங்கீகாரத்தை மீளெடுக்க கோரி புதிதாக அதே நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கும் இன்றே விசாரணைக்கு எடுக்கப்படும் நிலையில் அந்த வழக்குகளின் மீதான நகர்வுகள் அக்கறையிலும் ஒரு அரசியல் பரபரப்பை உருவாக்கியுள்ளன. நடிகர் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை தற்போது 41 உயர்ந்துள்ள நிலையில் இந்த சம்பவம் ஆட்சியில் உள்ள திமுகவின் ஒரு திட்டமிட்ட சதி என்பதால் இதற்காக சிபிஐ விசாரணையை தமிழக வெற்றி கழகம் கோருகின்றது. இதற்கான மனு இன்று காலை மதுரை உயர்நீதிமன்ற வளாகத்தில் தாக்கல் செய்யப்பட்டதாக தெரிகின்றது. இதே போல கரூர் பரப்புரை கூட்டத்திற்கு வழங்கப்பட்ட நிபந்தனைகளை விஜயின் கட்சி பின்பற்றி கொள்ளாத காரணமே இவ்வளவு உயிர் பலிகளுக்கு அடிப்படையாக இருந்தது என்ற அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்துக்குரிய கட்சி அங்கீகாரத்தை மீளெடுக்க வேண்டும் என கோரியும் அதே நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த இரண்டு வழக்குகளுமே இன்று பிற்பகலில் விசாரணைக்கு வர உள்ளதால் உடனடி செய்திகள் வாயிலாக இது குறித்த புதிய விவரங்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இதற்கிடையே இந்த அவலம் திமுகவின் சதியால் ஏற்பட்டதல்ல என குறிப்பிட்டுள்ள திமுக நாடாளுமன்ற உறுப்பினரும் முதல்வர் ஸ்டாலினின் சகோதரியுமான கனிமொழி இந்த அவலத்தில் திமுக அரசியல் செய்யவில்லை என கூறிக்கொண்டார். அத்துடன் தமிழக மக்களின் பாதுகாப்புக்கு பொறுப்பு அதன் முதல்வர் என்பதால் முதல்வர் தன்னைத்தானே எதிர்த்து சதி செய்யும் அவசியம் அவருக்கு இல்லை எனவும் சகோதரி என்ற அடிப்படையிலும் திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையிலும் கனிமொழி குறிப்பிடுகின்றார். ஆனால் அக்கறையில் இவ்வாறு தனது பாதுகாப்பில் உள்ள மக்களுக்காக ஆட்சியாளர்கள் சதிகளை செய்ய வேண்டிய அவசியம் இல்லாது இருந்தாலும் இக்கரையில் கடந்த 2019 இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த குற்றச்சாட்டுகளில் இவ்வாறான சதி கதைகளுக்கு இன்னமும் பலமான இடம் இருப்பதை குறிப்பிடத்தான் வேண்டும். 2019 இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தலில் ஆட்சியை பிடிப்பதற்காக ராஜபக்சேக்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னணியில் இருந்ததான சதி கதைகளை கடந்த வாரம் கூட ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் anura kumara dissanayake அமெரிக்காவில் வைத்து சொல்லியிருக்கின்றார். இந்த தாக்குதல் சதியுடன் தொடர்புடைய குற்றத்தில் ஸ்ரீலங்காவின் முன்னாள் உயர் இராணுவ முகங்கள் 2 விரைவில் கைது செய்யப்படும் எனவும் அவர் அமெரிக்காவில் வைத்து குறிப்பிட்டதையும் அவதானிக்கத்தான் வேண்டும். ஆகையால் தமிழகத்தின் அண்மைய அவலத்தில் திமுகவின் சதி இல்லை என்பது ஒருவேளை உண்மையாக இருக்கக்கூடும் என்றாலும் அரண்மனைகள் எங்கும் சதிகள் நிறைந்துள்ளன என்ற பழைமொழியின் தத்துவார்த்தம் அறிவாலயத்தை நோக்கியும் நீட்டப்படத்தான் செய்யும் என்பதும் யதார்த்தம். ஆகையால் தமிழக காவல்துறை சரியான திட்டமிடலை செய்யவில்லை, குறுகிய இடத்தில் அதிக மக்களை திரள அனுமதித்தது என சுட்டு விரல் நீட்டும் விஜயின் கட்சிக்கு இன்று மதுரை உயர் நீதிமன்ற கிளை ஒரு செய்தியை எதிர்வினையாக இல்லை என்றால் பதிலாக சொல்லக்கூடும். ஆனால் இதே வேளை கரூர் அவலத்துக்குரிய பொறுப்புக்கூறல் விஜய் தரப்பையும் தீண்டவே செய்யும். வெறுமனவே தமது கூட்டங்களுக்கு காவல்துறை தான் பாதுகாப்பை வழங்கிக் கொள்ள வேண்டும், மாவட்ட நிர்வாகம் ஊடாக தமிழக அரசுதான் இதற்கு பொறுப்பு என கூறியபடி தமது கூட்டத்தில் திரளும் மக்களுக்குரிய பாதுகாப்பு மற்றும் குடிநீர் போன்ற வசதி வாய்ப்புகளை அவர்கள் இலேசாக புறந்தள்ளிக் கொள்ளவும் முடியாது. இதற்கிடையே தமிழக காவல்துறையின் அறிவுறுத்தல்களின் படி விஜய் தரப்பு செயற்படவில்லை என்ற சுட்டு விரல் நீட்டுதலையும் மறுத்து கொள்ள முடியாது. கரூர் கூட்டத்தில் மக்கள் கட்டுக்கடங்காமல் திரண்ட போது கரவன் ரக வாகனம் ஒன்றில் விஜய் அந்த இடத்திற்கு சென்றதாகவும், அவ்வாறாக பெரிய வாகனத்தில் அங்கு செல்ல வேண்டாம் என காவல்துறை அறிவுறுத்தல் வழங்கியதாகவும், ஆனால் பெண்கள் குழந்தைகள் உட்பட்ட மக்கள் கூட்டம் அந்த இடத்தில் திரண்டு வெயிலில் காய்ந்து 7 மணி நேரம் நின்ற பின்னரே விஜய் அந்த இடத்திற்கு தாமதமாக சென்றதான சுட்டுவிரல்கள் எல்லாம் தற்போது நீட்டப்படுகின்றன. இதுவே இந்த அவலத்திற்கு முக்கியமான காரணம் என்கின்ற குற்றச்சாட்டுக்களை சக அரசியல் கட்சிகளும் முன்வைப்பதால் இதற்கும் ஒரு முக்கியமான வகிவாகம் உள்ளது. ஆகையால் இப்போது தமிழக அவலத்தில் அரச நிர்வாகம், கட்சிகள், இந்தியாவிலேயே அதிக திரையரங்களை கொண்ட முதலாவது மாநிலமாக உள்ள தமிழகத்தில் இன்னமும் நீடித்துக் கொள்ளும் திரைத்துறை கலாச்சாரத்துக்கும் இந்த அவலங்களில் ஏதோ ஒரு வகையில் பங்கிருப்பதை மறுத்துக் கொள்ள முடியாது. தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு சின்னத்திரை அரிதார முகங்கள் இல்லை சின்னத்துறை நடிகை நடிகைகள் ஒரு இடத்தில் கூடினால் கூட ஆயிரக்கணக்கான மக்கள் கூடிக்கொள்ளும் அளவிற்கு இந்த திரைத்துறை கவர்ச்சியின் தாக்கம் இன்னமும் உள்ளது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த கசப்பான யதார்த்தத்துடன் அப்படியே தமிழர் தாயக பக்கம் திரும்பினால் மன்னாரில் அமைக்கப்பட்டு வரும் காற்றாலைகளின் நிர்மாண பணிகளும் அதனை எதிர்க்கும் மக்கள் கூட்டத்தின் மீது sri lanka காவல்துறை மேற்கொண்ட அடாவடித்தனங்களும் இன்று மன்னாரில் பொது முடக்கம் ஒன்றுக்கு அழைப்பு விடும் அளவுக்கு நகர்ந்துவிட்டது. தற்போது மன்னாரில் இடம்பெறுவது காற்றாலைகளுக்கு எதிரான மக்களின் போராட்டம் அல்ல, மாறாக கிறிஸ்தவ மதகுருமாரின் அதிகாரத்துவ போராட்டம் என இந்த விடயத்தை சிலர் திசை திருப்பிக் கொள்ள முனைந்தாலும் மன்னாரில் காற்றாலைகளின் தாக்கம் குறித்த எதிர்வினைகள் முக்கியமானவை என்பதை மறுத்துக் கொள்ள முடியாது. தாம் ஆட்சிக்கு வந்தால் இந்த திட்டம் நடைபெறாது என முன்னர் முழங்கிய anura kumara தரப்பின் பரப்புரைகள் இப்போது அடிவாங்கி இப்போது காற்றாலைகளை அமைத்துக் கொள்ள ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கிக் கொள்ளுங்கள் என மன்னார் மக்களிடம் AKDRின் தமிழ் முகமான ராமலிங்கம் சந்திரசேகரன் கோரிக்கை விடும் அளவுக்கு நிலைமை மாறியுள்ளது.
மன்னாரில் காற்றாலைகள் மற்றும் கனிம வள சுரண்டலுக்கு எதிராக மக்கள் நடத்தி கொள்ளும் போராட்டம் இன்று 58வது நாளை கடக்கும் பின்னணியில்தான் இந்த திட்டத்தை எதிர்த்த மக்கள் மீது காவல்துறையினர் நேற்று முன்தினம் இரவில் மேற்கொண்ட அடாவடிகளை எதிர்த்து இன்று மன்னாரில் ஒரு பொது முடக்கத்துக்கான அழைப்பை அதன் பிரஜைகள் குழு விடுத்திருந்தது. இந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக மன்னார் பொது விளையாட்டு அரங்கத்திலிருந்து இன்று காலை ஆரம்பித்த கண்டன பேரணி ஒன்று பிற்பகல் வரை இடம்பெற்றது. இந்த பேரணியின் இறுதியில் ஒரு முறையீட்டு மனுவும் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவருக்கு கையளிப்பதற்காக மன்னார் மாவட்ட செயலாளரிடம், அதாவது அரச அதிபரிடம் கையளிக்கப்பட்டதாகவும் தெரிகின்றது. மன்னார் காற்றாலைகளை மையப்படுத்திய அரசியல் கடந்த சில வருடங்களாகவே அங்கு தகித்து வருகிறது. மன்னாரை பொறுத்தவரை அங்கு 2020 ஆரம்பிக்கப்பட்ட இந்த காற்றாலை திட்டத்தின் அடிப்படையில் நரவிலிக்குளம் பகுதியில் ஏற்கனவே 36 காற்றாலைகள் நிர்மாணிக்கப்பட்டு அவை இயக்கத்தில் உள்ளன. இவையாவும் ஸ்ரீலங்கா மின்சார சபையின் கீழ் இல்லையென்றால் அதன் செயற்பாட்டில் உள்ள நிலையில் இந்த காற்றாலை திட்டத்தை விரிவுபடுத்தும் இரண்டாவது கட்டம் இந்திய பெரியண்ணன் வீட்டின் அதானி குழுமத்தின் வடிவில் வந்ததும் அதற்கும் ஒரு முக்கியமான எதிர்வினை கிளம்பி இருந்தது. இந்த எதிர்ப்பின் அடிப்படையில் அதானி குழுமம் இந்த திட்டத்திலிருந்து வெளியேறிய கதை நீங்கள் அறிந்த பழைய கதை. ஆனால் அதானி இந்த திட்டத்திலிருந்து வெளியேறினாலும் மன்னார் காற்றாலை திட்டம் வெளியேற்றப்படவில்லை. மாறாக இது இரண்டாவது கட்டமாக ஸ்ரீலங்காவின் தனியார் நிறுவனம் ஒன்று அதனுடன் இணைக்கப்பட்டு புதிய காற்றாலைகளை பொருத்தும் திட்டங்கள் கடந்த மாத ஆரம்பத்தில் ஆரம்பிக்கப்பட்ட போது மக்களின் எதிர்ப்பு மீண்டும் கிளம்பியது. மக்களின் இந்த எதிர்ப்பை அடுத்து மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழுவை கடந்த மாதம் தனது செயலகத்துக்கு அழைத்த அரசு தலைவர் anura kumara dissanayake இது குறித்து பேச்சுவார்த்தைகளை நடத்திய பின்னர் இந்த திட்டத்தை ஒரு மாத காலத்துக்கு தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக அறிவித்தார். இந்த ஒரு மாத காலத்தில் இந்த திட்டத்தால் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை ஆய்வு செய்து அவற்றுக்கு விரைவான தீர்வுகளை வழங்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் எனவும் AKDR Mannar பிரஜைகள் குழுவிற்கு ஒரு உத்தரவாதத்தை தனது செயலகத்தில் வைத்து வழங்கியிருந்தார். ஆனால் ஒரு மாதத்தின் பின்னர் இந்த மாத நடுப்பகுதியில் மீண்டும் இந்த திட்டத்திற்கான பச்சை கொடி அவரால் காட்டப்பட்டது. அதன் அடிப்படையில் காற்றாலை நிர்மாண திட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் மக்களின் போராட்டம் தீவிரப்படுத்தப்பட்டு இன்று மன்னாரை முடக்கும் அளவிற்கு ஒரு பொது முடக்கத்துக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது இடம்பெறுவது காற்றாலைகளுக்கு எதிரான மக்களின் போராட்டம் அல்ல, அது கிறிஸ்தவ மதகுருமாரின் திசை திருப்பல் இல்லைனால் அதிகாரத்துவ போராட்டம் எனவும், இவ்வாறான திட்டங்கள் இல்லாவிட்டால் இவ்வாறு பசுமை சக்தியை உற்பத்தி செய்ய முடியும் என்ற சில குரல்கள் எழுப்பப்பட்டாலும் காற்றாலை திட்டத்தால் மக்களுக்கு நேரடியான பாதிப்புகள் இருப்பதாகவும், தமிழ் திரைப்படம் ஒன்றில் வருவது போல அத்திப்பட்டி என்ற கிராமம் அழிக்கப்பட்டது போல மன்னார் மாவட்டமும் இந்த திட்டங்களால் எதிர்காலத்தில் அழிக்கப்படும் என்ற அச்சங்கள் சூழலியலாளர்களால் முன்வைக்கப்படுகின்றது.
காற்றாலைகள், கனிய மண் அகழ்வுகள் எல்லாம் மன்னார் மக்களின் வாழ்வாதாரத்திற்கும் அவர்களின் இருப்புக்கும் சூழலுக்கும் நிறையவே பிரச்சனைகளை உருவாக்குவதாக சூழலியலாளர்கள் குற்றம் சாட்டிக் கொள்கிறார்கள். ஏற்கனவே 30 காற்றாலைகள் நகரை அண்டியும் 6 காற்றாலைகள் மன்னார் தீவுக்கு வெளியேயும் இயங்கி வரும் நிலையில் பறவைகளின் வலசை எனப்படும் இடமாற்றம் உட்பட்ட விடயங்களில் இந்த காற்றாலைகள் பெரும் தாக்கத்தை செலுத்துவதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தொடர்ந்தும் குற்றம் சாட்டி வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் மன்னார் காற்றாலை திட்டம் பெரும் அவலங்களை ஏற்படுத்தி வருகின்றது. இரவு வேளைகளில் இந்த காற்றாலைகளின் காற்றாடிகளால் ஏற்படும் சத்தத்தால் தூங்க முடியவில்லை என இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். தமது வாரிசுகளான சிறார்கள் செவிப்புலன் மந்த குறைபாட்டுக்கு உள்ளாகுவதாகவும் இவர்கள் கூறிக்கொள்கிறார்கள். ஆனால் இங்கு விடயம் என்னவென்றால், எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்த திட்டத்தை எதிர்த்த அனுர தரப்பு அப்போது தென்னிலங்கை சூழலியலாளர்களுடன் இணைந்து இந்த திட்டத்தை எதிர்த்திருந்தது. ஆனால் இப்போது ஆட்சி தரப்பாக மாறியதும் இதே திட்டத்தை ஆதரித்து அதனை நடைமுறைப்படுத்துவது இங்கு எதிர்கட்சிகளுக்கும் ஆளுந்தரப்பு கட்சிகளுக்கும் இடையிலான அரசியலையும் பகிரங்கப்படுத்துகின்றது. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை சுருக்கமாக நோக்கினால், ஆசிய கோப்பைக்கான துடுப்பாட்டத்தின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்ற நிலையில் இந்த வெற்றிக்குரிய கிண்ணத்தை பாகிஸ்தான் துடுப்பாட்ட சபை தலைவரின் கைகளால் பெறுவதற்கு இந்திய அணி மறுத்த விடயம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. துபாய் சர்வதேச மைதானத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. போட்டி முடிந்ததும் மேடைக்கு சென்ற நக்வியிடமிருந்து வெற்றி கோப்பையை பெற்றுக்கொள்ள இந்திய அணித்தலைவர் மறுப்பு தெரிவித்தார். இதனால் சிறிது நேர தாமதத்தின் பின்னர் பாகிஸ்தான் துடுப்பாட்ட வாரியத்தின் தலைவர் மேடையிலிருந்து இறங்கினார். இதன் பின்னர் வெற்றி கோப்பை இல்லாமலே இந்திய அணி தமது வெற்றி கொண்டாட்டங்களை அரங்கில் நடத்தியிருந்தது. அடுத்து அமெரிக்க நிலவரங்களை நோக்கினால், அமெரிக்காவில் மீண்டும் ஒரு நாசகார துப்பாக்கி தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றது. குடிமக்கள் தொகையை விட அமெரிக்காவில் அதிக அளவு துப்பாக்கிகள் புழக்கத்தில் உள்ள நிலையில் மிச்சிகன் மாநிலத்தில் உள்ள ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் 4 பேர் பலியாகி 8 பேர் காயமடைந்தனர், 7 பேர் காணாமல் போயுள்ளனர். தாக்குதலாளி தேவாலயத்தின் முன்றலில் தனது வாகனத்தால் மோதிய பின்னர் துப்பாக்கிச் சூட்டை ஆரம்பித்தார். அதன் பின்னர் தேவாலயத்தை தீயிட்டிருந்தார். தற்போது தீயிடப்பட்ட தேவாலயத்தில் தேடுதல் நடைபெறுகின்றது. அதாவது 7 பேர் காணாமல் போயுள்ள நிலையில் இவர்கள் அனைவரும் தீயிடப்பட்ட தேவாலயத்துக்குள் கருகி இறந்திருக்கலாம் என்ற அச்சங்கள் உருவாகியுள்ளன. இறுதியாக ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை அமர்வின் பின்னணியில் அரபு தலைவர்களுடன் டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்து பேசிய நிலையில் இன்று காசாவில் போருக்கு பின்னரான திட்டமிடல் குறித்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் ட்ரம்ப் பேச உள்ளார். குறிப்பாக 21 அம்ச திட்டங்களை அவர் நெத்தன்யாகுவுக்கு பகிரங்கப்படுத்த உள்ளார். ஆனால் நெத்தன்யாகு இதனை ஏற்பாரா என்பது ஒரு முக்கியமான விடயம். இந்த 21 அம்ச திட்டங்களில் சில விடயங்கள் ஊடகங்களில் கசிந்துள்ளன. அதாவது உடனடியாக போர் நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்துவது, கமாஸ் போராளிகளுக்கு பொது மன்னிப்பை வழங்குவது, கமாஸ் போராளிகள் பொது மன்னிப்பை ஏற்று காசாவிலிருந்து வெளியேற முனைந்தால் அவர்களுக்கு வேறு இடங்களில் வாழ்வு ஒன்றை ஏற்படுத்தி கொடுப்பது உட்பட்ட விடயங்களை அமெரிக்கா முன்னகர்த்த உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.